ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 5/8/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த குழந்தைகள் தங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறாங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் ஏதாவது ஒரு காரணத்தால் முரளியை தவற விடுகிறார்களோ அவர்கள் தங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளுகின்றார்கள். நிறைய குழந்தைகள் தங்களுக்குள் கோபித்து கொள்ளுகின்ற காரணத்தினால் வகுப்பிற்கு வருவதே இல்லை. ஏதாவது ஒரு காரணத்தை உருவாக்கி கொண்டு வீட்டிலேயே உறங்கி விடுகின்றார்கள். இதன் மூலம் அவர்கள் தனக்கே தான் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் பாபா தினம்தோறும் ஏதாவது ஒரு புதிய யுக்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கேட்கவே இல்லை என்றால் எவ்வாறு நடைமுறையில் கொண்டு வருவார்கள்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு சேவை செய்வதன் மூலம் அவர்களும் உலக மகாராணிகளாக ஆக முடியும் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நமக்கு பகவான் படிப்பிக்கின்றார் என்பதை மறந்து விடுறாங்க. மறந்து விடுகின்ற காரணத்தினால வேறு எந்த சேவையும் செய்ய முடியறதில்ல. மோசத்திலும் மோசமாக இருக்கக்கூடிய விலை மாதர்களுக்கும் சேவை செய்யணும்னு இரவு பாபா புரிய வைக்கிறாங்க. விலை மாதர்களுக்கு நீங்கள் அறிவியுங்க. நீங்கள் தந்தையின் இந்த ஞானத்தை தாரணை செய்கிறதன் மூலம் சொர்க்கத்தின் உலகத்தின் மகாராணியாக ஆக முடியும். செல்வந்தர்கள் அப்படி ஆக முடியாது. அவர்களுக்கு ஞானம் கொடுப்பதற்கு யார் படித்தவர்களோ அவர்கள் ஏற்பாடு செய்யலாம். பாவம், அவர்கள் மிகவும் குஷி அடைவார்கள். ஏனென்றால் அவர்களும் அபலைகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கலாம். நிறைய யுக்திகளை பாபா சொல்லிட்டு தான் இருக்காரு. நீங்கள் தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாகவும் கீழானதிலும் கீழானவர்களாக ஆகியிருந்தீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பெயரை வைத்து தான் பாரதம் வேஷ்யாலயமாக ஆகியிருக்கின்றது. நீங்கள் இந்த முயற்சி செய்வதன் மூலம் சிவாலயத்திற்கு செல்ல முடியும். நீங்கள் இப்போது பணத்திற்காக எவ்வளவு மோசமான செயலை செய்கின்றீர்கள். இப்போது இதை விட்டுவிடுங்கள். இப்படி புரிய வைக்கிறதன் மூலம் அவர்கள் மிகுந்த குஷி அடைவாங்க. இந்த நல்ல விஷயம் இல்லையா அவங்களுக்கு புரிய வைக்கிறதுங்கிறாங்க பாபா. பகவான் ஏழைகளுடையவர்களாக இருக்கிறாரு. பணத்திற்காக இப்படி மோசமான காரியத்தை எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள்னு சொல்லி பாபா வேஷிகளுக்கு கூட சேவை செய்து அவர்களை உயர்த்தணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதில் குறிக்கோள் எதுவுமே இல்லை என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் போன்றவற்றில் சாஸ்திரங்கள் நிறைய படிக்கிறாங்க. வேறு எந்த வேலையும் இல்லை என்றால் சாஸ்திரங்களை மனனம் செய்து கொண்டு சத்சங்கத்தை ஆரம்பித்து விடுறாங்க. அதில் குறிக்கோள் எதுவுமே இல்லை. இந்த படிப்பின் மூலம் அனைவருடைய துக்கமும் தூரப்போகின்றது. அந்த படிப்பு ஒரு பைசாவிற்கு ஒப்பான சரீர நிர்வாகத்திற்கான படிப்பாக இருக்குது. இது 21 பிறவிக்கானதுன்னு எவ்வளோ பேருக்கு நன்மை நடக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எங்கு குறைவானவர்களே வருகின்றார்கள் என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, செல்வந்தர்களுக்கு இங்கேயே சொர்க்கமாக இருக்குது, எவ்வளோ ஃபேஷன் போன்றவைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தேவதைகளுக்கு இயற்கையான அழகு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதுபோல் இங்கே உங்களுக்கு உண்மை சொல்லி கொடுக்கப்படுது எனும்போது எவ்வளோ குறைவானவர்கள் வருகின்றார்கள். அதுவும் ஏழைகள் தான் வருகிறார்கள். ஆனால் அந்த பக்கம் உடனே சென்று விடுகின்றார்கள். அங்கேயும் அலங்காரம் போன்றவைகளை செய்து கொண்டு செல்கிறார்கள்னு பாபா சொல்கிறாங்க. யார் உலக வழக்கம் குல மரியாதையை விடுவதே இல்லைன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குருமார்கள் நிச்சயம் கூட செய்து வைக்கிறாங்க. இங்கே யாருக்காவது நிச்சயம் செய்து வைக்கப்படுகின்றது என்றாலும் கூட காப்பாற்றுவதற்காகவே ஆகும். காம சிதையில் ஏறுவதிலிருந்து காப்பாற்றப்படட்டும், ஞான சிதையில் அமர்ந்து கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆகிவிடட்டும் என்பதற்காக ஆகும். இந்த வீணான காரியங்களை விட்டுவிட்டு சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று தாய் தந்தையருக்கு சொல்லப்படுது. என்ன செய்வது? இந்த உலகம் குலத்தின் பெயரை கெடுக்கின்றீர்கள். திருமணம் செய்யாமல் இருப்பது விதிமுறைக்கு எதிரானது என்று எங்கள் மீது கோபித்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகின்றார்கள். உலக வழக்கம் குல மரியாதையை அவர்கள் விடுவதே இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை அழைத்து வருபவர்களுக்கு கூட தண்டனை ஏற்பட்டு விடுகின்றது என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கே பாபாவிடம் வந்து சத்தியம் செய்கிறாங்க, பிறகு வீட்டிற்கு சென்று விகாரத்தில் விழுறாங்க. இப்படியெல்லாம் செய்திகள் வருது. இப்படிப்பட்டவர்களை எந்த பிராமணி அழைத்து வருகின்றாரோ அவர் மீது கூட இதனுடைய தாக்கம் ஏற்பட்டு விடுகின்றதுன்னு பாபா சொல்கிறாரு. இந்திர சபையின் கதை கூட இருக்கின்றது. எனவே அழைத்து வருபவர்களுக்கு கூட தண்டனை ஏற்பட்டு விடுகின்றது. அரைகுறையானவர்களை அழைத்து வராதீர்கள் என்று பாபா எப்போதும் பிராமணிகளுக்கு கூறுகின்றார். உங்களுடைய நிலையும் இறங்கி வருகின்றதுங்கிறாங்க பாபா. ஏனென்றால் விதிக்கு புறம்பாக அழைத்து வர்றீங்க. உண்மையில் பிராமணியாக ஆவது மிகவும் சகஜமாகும். 10-15 நாட்களில் ஆகிவிட முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எந்த ஆசிரமம் முன்பு இருந்தது இன்றைக்கு அவ்வளவாக இல்லை என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, வானப்பிரஸ்த நிலையிலும் கூட பற்றின் ஈர்ப்பு இருந்து விடுகின்றது. இன்றைக்கு வானப்பிரஸ்த நிலைக்கு அவ்வளவாக செல்வதே இல்லைங்கிறாங்க பாபா. தமோ பிரதானமாக இருக்கின்றது இல்லையா? இங்கேயே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். முன்பு பெரிய பெரிய வானப்பிரஸ்திகளின் ஆசிரமம் இருந்தது, இன்றைக்கு அவ்வளவாக இல்லை. 80-90 வயதாகி விடுகிறது எனும்போது கூட வீட்டை விடுவதே இல்லை. சப்தங்களை கடந்து செல்ல வேண்டும், ஈஸ்வரனை நினைவு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதே இல்லை. பகவான் யார், இவை அனைத்தும் தெரிந்திருக்கவில்லை என்று பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட்டு, யாரை மகான் பாக்கியசாலிகள் என்று பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, அந்த அரசாங்கத்தில் பெரிய பெரிய குழு இருக்குது, படித்தவர்கள் டிப்டாப்பாக செல்கிறார்கள். இங்கே நிறைய பேர் ஏழைகள் சாதாரணமானவர்களாக இருக்கின்றார்கள். பாபா அமர்ந்து அவர்களை அந்தளவிற்கு உயரே உயர்த்துகின்றார். நடத்தையும் மிக ராயலாக இருக்க வேண்டும். பகவான் படிப்பிக்கின்றார். அந்த படிப்பில் யாராவது பெரிய தேர்வில் தேர்ச்சி பெற்று விடுகின்றார் என்றால் எவ்வளவு டிப்டாப்பாக ஆகிவிடுகின்றார்கள். இங்கே பாபா ஏழை பங்காளனாக இருக்கின்றார். ஏழைகள்தான் ஏதாவது அனுப்பி வைக்கின்றார்கள். 1-2 ரூபாய்க்கு கூட மணியார்டர் அனுப்புகின்றார்கள். நீங்கள் மகான் பாக்கியசாலிகள் என்று பாபா ஏழைகளை கூறுகின்றார். அதற்கு பதிலாக அவர்களுக்கு நிறைய கிடைத்து விடுகின்றதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. பாபா எப்படிப்பட்ட குழந்தைகள் தனக்கு வேண்டும் என்று கேட்கின்றார். அதுக்கான பதில், பாபாவிற்கு சேவையில் மிகுந்த சுறுசுறுப்பான குழந்தைகள் வேண்டும்ங்கிறாரு. சந்தேஷியைப் போல மோகினியைப் போல் சேவையில் ஊக்கமுள்ளவர்களாக இருக்கணும். உங்களுடைய பெயர் புகழ் பெற்று விடும். பிறகு உங்களுக்கு அதிக மரியாதை அளிப்பார்கள். பாபா அனைத்து வழிகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த படிப்பை படிப்பதற்கு எது மட்டும் வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களுக்கு இங்கே எவ்வளோ நேரம் கிடைக்கின்றதோ நினைவில் இருங்கள்னு பாபா சொல்கிறாரு. தேர்வு நாள் நெருங்கும் போது தனிமையில் சென்று படிக்கிறாங்க. தனியாக டீச்சரை கூட அமர்த்தி கொள்கிறாங்க. நம்மிடம் நிறைய டீச்சர்கள் இருக்கின்றார்கள். படிப்பதற்கு ஆர்வம் மட்டும் வேண்டும். பாபா இதை சகஜமாக புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் எதை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருந்தால் அதிக நன்மை உண்டாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் ஆத்மா என்பதை உறுதியாக நிச்சயம் செய்து கொள்ளுங்கள்ங்கிறாங்க பாபா. தந்தையிடமிருந்து நமக்கு ஆசி கிடைக்கின்றது. பாபாவின் நினைவின் மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகும். அவ்வளவுதான். இதை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கணுங்கிறாங்க பாபா. ஆனால் குழந்தைங்க நிறைய பேர் சாட்டு வைக்கிறதே இல்லை. எழுதி எழுதி களைப்படைந்து விடுறாங்க. பாபாவை நினைவு செய்கிறதன் மூலமாக சொர்க்கத்தின் ராஜ்யம் கிடைக்கும். பாபாவை நினைவு செய்வதன் மூலம் அரைக்கல்பத்தின் பாவங்கள் பஷ்பமாகி விடும்னு இதை மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருக்கணும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் 10-20 வருடங்கள் இருப்பவர்களை விட உயர்ந்த பதவியை அடைய முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தொழிலில் வாடிக்கையாளர்கள் யாரும் இல்லை என்றால் நினைவில் அமர்ந்துடுங்கிறாங்க பாபா. நான் ஆத்மா, பாபாவை நினைவு செய்ய வேண்டும். நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நினைவு செய்யலாம்ங்கிறாங்க பாபா. பாந்தோலிகளாக, அதாவது கட்டுப்பாட்டில் இருந்தால் அங்கே அமர்ந்து கொண்டே நினைவு செய்து கொண்டே இருந்தால் 10-20 வருடங்களாக இருப்பவர்களை விடவும் உயர்ந்த பதவியை அடையலாம்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த அடையாளத்தை கூட சமாப்தி செய்து புனிதமானவர் என்ற பட்டத்தை பெறக்கூடியவர்களாக ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவ்வாறு அன்னம் ஒரு பொழுதும் கல்லை கிரகிப்பது இல்லை, ரத்தினங்களை கிரகிக்கின்றதோ அதுபோல் தூய அன்னப்பறவையாக இருப்பவர்கள் ஒரு பொழுதும் அவகுணத்தை, அதாவது கல்லை தாரணை செய்ய மாட்டார்கள். அவர்கள் வீணானவை மற்றும் சக்திசாலியானவற்றை பிரித்து வீணானவற்றை விட்டு விடுகின்றார்கள். சக்திசாலியானதை தனதாக்கி கொள்ளுகின்றார்கள். அப்பேற்பட்ட தூய அன்னப்பறவைதான் பவித்திரமான சுத்த ஆத்மாக்கள் ஆவார்கள். அவர்களுடைய ஆகாரம், நடத்தை போன்ற அனைத்தும் சுத்தமாகி விடுகின்றது. எப்பொழுது அசுத்தம், அதாவது அபிபவித்திரத்தாவின் பெயர் அடையாளம் கூட சமாப்தி ஆகிவிடுகின்றதோ அப்பொழுதே எதிர்காலத்தில் புனிதமானவர் என்ற பட்டம் கிடைக்கின்றது. ஆகையினால் ஒரு பொழுதும் தவறுதலாக கூட யாருடைய அவகுணத்தையும் தாரணை செய்ய வேண்டாம் என்று பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு, யார் சர்வம்ச தியாகி ஆவார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் பழைய சுபாவ சம்ஸ்காரத்தின் வம்சத்தையும் தியாகம் செய்கின்றார்களோ அவர்களே சர்வம்ச தியாகி ஆவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது முழு விஸ்தாரமும் முழு வலையும் ஒரு நொடியில் கரைந்து விடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த ஒரு காரியம் செய்தாலும் தந்தையின் நினைவில் லவ்லீன், அதாவது அன்பில் மூழ்கியிருத்தல் ஆகியிருங்கள். எந்த ஒரு விஷயத்தின் விஸ்தாரத்திலும் செல்லாமல் விஸ்தாரத்திற்கு புள்ளி வைத்து புள்ளியில் கரைத்து விடுங்கள். புள்ளியாகி விடுங்கள், புள்ளி வைத்து விடுங்கள். அப்பொழுது முழு விஸ்தாரமும் முழு வலையும் ஒரு நொடியில் கரைந்துவிடும் மற்றும் சமயம் சேமிப்பாகிவிடும். உழைப்பில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். புள்ளியாகி புள்ளியில் லவ்லீன் ஆகி விடுவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.